இன்றைய நற்செய்தி: நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் தேவன் உன்னோடு இருப்பார். 1 நாளாகமம் 28:20. வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்தது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சிக்கல்கள், சோதனைகள், அசம்பாவிதங்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். பயம் எப்போதும் உங்களை பின்னுக்கு தள்ளும். பயத்தில் உங்கள் எண்ணங்கள் குழப்பம் அடைகிறது, செயல்கள் சீராக நடைபெறாது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், மகனே, மகளே, நீ பயப்படாமல் இரு என்கிறார். உங்கள் வாழ்க்கை கர்த்தரின் கையில் உள்ளது என்று நம்பினால் எந்த சோதனையும் உங்களை நிறுத்த முடியாது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தரை முழு மனதோடு நம்ப வேண்டும். அவரது வல்லமை என்னை காப்பாற்றும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பயத்தை அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். நீங்கள் இப்படி செய்யும் போது உங்கள் மனதில் அமைதி, செயல்களில் உறுதி, சமாதானம் உண்டாகும். ஆண்டவர் உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நீ எதை குறித்தும் கலங்காதே, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னுடனே இருக்கிறேன் என்கிறார். அவர் உங்களுடன் இருப்பதால் நீங்கள் முன்னேற முடியும். நீங்கள் அவருடன் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், சோதனைகளை ஜெயிக்க முடியும். ஆகையினால் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களை உருவாக்கின ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார்.